அம்மா அம்மா எங்க இருக்கீங்க? வாங்கம்மா. நிம்மி, பிங்க்கு, என்ன எல்லா புத்தகம் பென்சில் பேனானா எடுத்து வச்சுக்கிட்டீங்களா என்ன? எதையும் மறந்துடாதீங்க. அப்புறம் அங்கே போய் நின்றுக்கிட்டு அம்மா அதை எடுத்துட்டு வாங்க இதை எடுத்துட்டு வாங்கன்னு எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் அடிக்கக்கூடாது. அம்மா அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டேம்மா. எனக்கு பேப்பர் வாங்குறதுக்கு மட்டும் 5 ரூபாய் காசு தாங்கம்மா. ஏடி நிம்மி, முந்தானத்து தானே 10 ரூபா வாங்கிட்டு போய் பேப்பர் வாங்கணும்னு சொன்னேன். அதுக்குள்ளேயே அந்த 10 ரூபா பேப்பரும் தீந்து போயிருச்சு. ஏய் என்னடி டெய்லி இவளுக்கு 5 ரூபா கூட 10 ரூபா கூடன்னு போட்டு நமக்கு எடுக்கிறாளுக. அம்மா நான் 10th படிக்கிறேம்மா, கொஞ்சமாவது உங்களுக்கு புரியுதா இல்லையாம்மா? டெய்லியும் டெஸ்ட் வச்சுட்டு இருக்காங்கம்மா, டெய்லியும் ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறாங்க. நோட்ல எல்லாம் பேப்பர் கிழிக்க கூடாது, டெய்லியும் பேப்பர் புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்து தான் டெஸ்ட் எழுதணும்னு மேம் சொல்லிட்டாங்க. நான் என்னம்மா பண்றது? நீங்க பேப்பர் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, காசும் தர மாட்டேங்கிறீங்க, நான் எப்படி டெஸ்ட் எழுதுவேன்? அம்மா அம்மா எனக்கும் பென்சில் தீந்து போயிடுச்சுமா, எனக்கும் பென்சில் புது பென்சில் மேம் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க, எனக்கும் புது பென்சில் வேணும்மா, அக்கா கிட்ட காசு கொடுத்துட்டு வாங்கி தர சொல்லுமா. ஆத்தாடி ஆத்தா, இவளுக படிக்கிற படிப்புக்கு சொத்த புறத்தை வித்தாத்தான் படிக்க வைக்கணும் போல் இருக்கே. டெய்லியும் பென்சில் வாங்கணும் பேப்பர் வாங்கணும்னு ஊருப்பட்ட காசா வாங்கிட்டு போறாளுக. என்னத்தை படிச்சு நீங்க என்ன மார்க் எடுக்கிறீங்க நானும் பார்க்கத்தானே போறேன். அதெல்லாம் ரிசல்ட் வரும்போது பார்க்கலாம், இப்ப காசு கொடுங்கம்மா, டைம் ஆயிருச்சுமா, ஆட்டோ வந்துருமா. அந்த மனுஷன் வேற ஊர்ல இல்லாத நேரத்துல எனக்கு 5 ரூபா கூட 10 ரூபா கொடுன்னு என்னை போட்டு நம்ம தடுக்கிறாளுகளத்தா. என்னத்த சொல்றது? இங்க இருட்டி 10 ரூபா தாரேன், நீ 5 ரூபாய்க்கு பேப்பர் வாங்கிக்கிட்டு அவளுக்கு 5 ரூபாய்க்கு பென்சில் வாங்கி கொடு, சரியா? புள்ளைய அழுக விடாத. இந்த புடி, அப்பா வர்ற வரைக்கும் என்னட்ட காசுன்னு கேட்க கூடாது சொல்லிவிட்டேன். ஆமா ஆமா, கொடுக்கறது 10 ரூபா, 10 ரூபாயை கொடுத்துட்டு ஓவரா தான் சீனை போடுவாங்க. சரிம்மா, எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன், பாய். அம்மா நானும் போயிட்டு வரேம்மா, பாய்மா. சரி சரி, பார்த்து பயன்பத்திரமா போயிட்டு வரணும், சரிதானா? ஆ பிங்க்கு, எந்த பிள்ளைகளையும் அடிச்சேன் பிடிச்சேன்னு எந்த இதுவும் வரக்கூடாது பார்த்துக்க. சரி, பத்திரமா போயிட்டு வாங்க. Hello students, good morning.
Good morning ma'am.
Good morning ma'am. Good morning, good morning. எல்லாரும் டெஸ்ட்டுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு வந்திருக்கீங்களா? டெஸ்ட்டுக்கு எல்லாரும் ரெடியா?
நிம்மி, நீ படிச்சிட்டியாடி? நீ படிச்சிருப்படி. எங்க வீட்ல கரண்ட் இல்ல, அதனால நான் எதுவுமே படிக்கல.
நான் படிச்சிட்டேன்ப்பா, ஆனால் எனக்கு ஏதோ வயிறு வலிக்கிற மாதிரியே இருக்கு, என்னால் தாங்கவே முடியல.
ஏய் நிம்மி, நீ படிக்கவே இல்லல்ல. நீ படிக்காம வந்துபிட்டு வயிறு வலின்னு சொல்லி எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா? அதெல்லாம் முடியாது. நானும் படிக்கல, நீனும் படிக்கல. நம்ம ரெண்டு பேரும் டெஸ்ட் எழுதுறோம், முட்டை மார்க் வாங்குறோம், மேம் கிட்ட ஒரே மாதிரி ஒரே நேரத்துல திட்டு வாங்குறோம். என்னால உன்னை விட்டுட்டு தனியாலாம் திட்டு வாங்க முடியாது. வந்து ஒழுங்கு மரியாதையா என் கூட சேர்ந்து டெஸ்ட் எழுதுற வழியை பாரு.
ரேணு, உண்மையாவே நான் படிச்சிட்டேன் ரேணு, ஆனால் எனக்கு வயிறு வலி தாங்க முடியலடி.
டேய் ரவி, நீ படிச்சிட்டியாடா?
இங்கே நான் நின்று ஒருத்தி கத்திட்டு இருக்கேன், நீங்கள் ஆளுக்கு ஆளுக்கு உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? படிச்சிட்டிங்களா படிக்கலையா? இங்கே பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கு ஆஃபீஸ் ரூம் வரைக்கும் ஒரு வேலை இருக்குது. நான் அதை முடிச்சுட்டு இப்போ 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். எல்லாரும் டெஸ்ட்டுக்கு பேப்பர் எடுத்து ரெடியாக இருக்கணும், ஓகேவா?
Okay ma'am. டேய் நரேன், அப்ப நீ படிச்சிட்டியா? மேம் சொல்லும்போது நீ தான் ஓகே மேம்னு தலையாட்டுற. அப்ப நீ எல்லாமே படிச்சிட்ட தானே? நாங்க யாருமே எதுவுமே படிக்கலடா.
ஏய் நானும் படிக்கலடா. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து நான் படிக்கல மேம் அப்படின்னு சொன்னோன்னு ஏன் உடனே பேப்பர் எடுங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, உடனே பேப்பர் எடுத்து எல்லாரும் டெஸ்ட் எழுதுறீங்க, எடுங்க பேப்பரை எடுங்க பேப்பரை அப்படின்னு மேம் சொல்லுவாங்க. இதே இது நம்ம படிச்சுட்டோன்னு ஒரு பிட்டை போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க, மேம் ஆஃபீஸ் ரூம் போயிட்டு திருப்பி வர்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆயிரும். அதுக்குள்ளே இந்த பீரியடே முடிஞ்சு பெல் அடிச்சிடும், மேம் அடுத்த கிளாஸ் போயிடுவாங்க. இந்த பீரியடை ஓப்பி அடிச்சுட்டு அடுத்த பீரியடில் எப்படியாவது படிச்சுட்டு வந்துடலாம். அதை பிளான் பண்ணி தாண்டா நான் படிச்சுட்டேன்னு சொன்னேன். நிஜமாவே நானும் படிக்கலடா.
டேய் நரேன், நீ சூப்பரா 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 செம்மடா, அப்படிதானே இருக்கணும். ஏய் வேற லெவல்ரா நீ. நிஜமாவே நான் படிக்கல. எங்க வீட்ல கரண்ட் போயிடுச்சு தெரியுமா? எங்க வீட்ல கரண்ட் இருந்துச்சுன்னா நான் படிச்சிருப்பேன். ஆமா ஆமா ஆமா, அப்படியே அவ கரண்ட் இருந்தா மட்டும் படிச்சு கிழிச்சிருவா பாரு. ஓவரா சீனு போடாதடி. ஏ ரவி, போடி வாடின்னு சொன்னா அப்புறம் கடுப்பாயிருவேன் பாத்துக்கோ. உன் சோடா பட்டியை உடைச்சு விட்டுறேன், ஒழுங்கா இருந்துக்க. தேவையில்லாம இனிமே என்ன போடி வாடின்னு பேசுற வேலை வச்சுக்காத.
அம்மா ஐயோ, எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு வயிறு வலி தாங்க முடியல.
ஏய் என்ன பாவம் ஃப்ரெண்டு ரொம்ப நேரமா வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கு, நீ எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிற. ஏய் நிம்மி, அதான் மேம் போயிட்டாங்கல்லடி, டெஸ்ட் கேன்சல் ஆயிரும், பீரியடே முடிஞ்சிரும். உங்க பாரு நரேன் சொல்றான். நீ ஏன்டி வயிறு வலிக்குதுன்னு இன்னும் சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்க? ஃப்ரீயா விடு, டெஸ்ட் கேன்சல்டு.
இல்லப்பா, எனக்கு உண்மையாவே வயிறு வலிக்குது, நான் டெஸ்ட்டுக்காகலாம் பொய் சொல்லலை.
ஐயோ என்ன மேம் வந்துட்டாங்க. டேய் நரேன் எரும மாடு, நீ தானடா மேம் வரமாட்டாங்கன்னு சொன்ன, இப்போ வந்துட்டாங்கடா, டெஸ்ட் வைக்க போறாங்கடா, எப்படிடா எழுதுறது?
ஹலோ சில்ட்ரன்ஸ், என்ன எல்லாரும் டெஸ்ட்டுக்கு ரெடியாக பேப்பர் எடுத்துகிட்டு ரெடியாக இருக்க சொன்னேன். எல்லாரும் உட்காந்த இடத்த விட்டு அசையாமல் அப்படியே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் கூட இந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பயங்கிறதே என்னன்னு தெரியல. பக்கத்து கிளாஸை போய் பாருங்க, எல்லா ஸ்டூடெண்ட்டும் எப்படி இருக்காங்கன்னு.
டேய் முண்டமுழி நரேனே, நீ தானடா அந்த பீரியட் முடிச்சோன்னே தான் மேம் வருவாங்கன்னு சொன்ன. இவர் அப்படியே ஜோசியம் பார்த்து கிழிச்சு தள்ளிட்டாரு. இந்த டெஸ்ட்டுக்கு வந்துட்டாங்க, இப்போ எப்படி எழுதுறேன்னு நானும் பாக்குறேன்டி.
நிம்மி, என்ன நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், குனிஞ்சிட்டு அழுதுகிட்டே இருக்கியே, என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே எதுவும் ப்ராப்ளமா? எதுவும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா?
மேம் அவ கிளாஸுக்கு வந்ததுல இருந்தே வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு அழுதுகிட்டே இருக்கா மேம்.
நிம்மி இங்கே எந்திரிச்சு வா இங்கே. என்னம்மா நிம்மி, ஏன் டல்லா இருக்கீங்க? நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் ஆச்சே. என்ன பண்ணுது? வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா? ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே எதுவும் சண்டையா? என்னம்மா எதா இருந்தாலும் சொல்லுங்க. மேம் காலையிலேருந்தே வயிறு ரொம்ப வலிக்குது மேம், அடி வயிறு பயங்கரமாக வலிக்குது மேம், என்னால் தாங்கவே முடியல மேம். ஏம்மா ஏன் திடீர்னு வயிறு வலிக்குது? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு எதுவும் ஃபுட் பாய்சன் எதுவும் ஆயிருக்க போதுமா? இல்லை மேம், இட்லியும் சாம்பாரும் தான் மேம் சாப்பிட்டேன். அப்போ ஏன் வயிறு வலிக்குது? என்ன ப்ராப்ளமாக இருக்கும்? ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுன்னா போயிட்டு வாங்கம்மா. Okay ma'am.
ரேணு, நிம்மிக்கு நீனும் துணைக்கு ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வா.
அப்பாடா, ஜாலி ஜாலி. நிம்மி பேர சொல்லி கொஞ்ச நேரம் ஓபி அடிச்சுட்டு வந்துடலாம். இன்னைக்கு டெஸ்ட் உண்மையாவே கேன்சல்டு. நிம்மி, thank you D. டேய் நரேன், இவங்க ரெண்டு பேருமே ஓபி அடிச்சிட்டு நம்மள மட்டும் டெஸ்ட் எழுத வச்சிருவாங்களோ?
என்னம்மா ரேணு, ரெஸ்ட் ரூம் ரெண்டு பேரும் தானே போனீங்க, நீ மட்டும் வந்திருக்க, எங்க நிம்மி எங்க?
மேம், உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லணும் மேம். வாங்க, இங்க பாய்ஸா இருக்காங்க, நான் உங்ககிட்ட தனியா போய் சொல்றேன்.
என்னம்மா, என்ன சீக்ரெட்டு? என்னாச்சு? நிம்மிக்கு என்னாச்சு? எதுவும் ப்ராப்ளமா? என்னன்னு சொல்லுமா. பேரண்ட் யாரையும் கூப்பிடணுமா?
மேம், நிம்மி ஏஜ் அட்டன் பண்ணிட்டா மேம்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரி, எங்கம்மா நிம்மி எங்கம்மா?
மேம், அவ பாத்ரூமுக்கு பக்கத்துல உள்ள கிளாஸ்லயே உட்கார்ந்திருக்கா மேம். டேய், நிம்மிக்கு ஏதோ ஆயிருச்சு போலடா. அவ வயிறுக்குள்ள ஏதோ ஆபரேஷன் பண்ற அளவுக்கு பெரிய ப்ராப்ளம் வந்துருச்சு போல இருக்கு. அதனாலதான் ரெண்டு பேரும் குசு குசு மந்தாரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போச்சு, நிம்மிக்கு என்னமோ ஆச்சு.
ஆமா ஆமா, நிம்மிக்கு வயிற்றுல பெரிய ஆப்ரேஷன் பண்ண போறாங்க. நீ போய் டாக்டரா இருந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு வரியா? அவங்க என்ன விஷயம்னே சொல்லல, அதுக்குள்ள பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆளை பாரு.
ஏய், அங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் இங்கிட்டு இருக்கோம்னு நிம்மி அங்கிட்டு பாத்ரூம்லயே விட்டுட்டு வந்துட்டு நாம தனியா கூட்டிட்டு போய் ஏதோ ரகசிய குசு குசு மந்தாரம் போட்டுக்கிட்டு இருக்கால. அப்பனா ஏதோ பெரிய ப்ராப்ளம் தானே அர்த்தம்.
ஓகே ரேணு, நீ போய் கொஞ்ச நேரம் நிம்மி கூட உட்காந்துரு. நான் போய் ஆஃபீஸ் ரூம்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க பேரண்ட்டை வர சொல்றேம்மா.
Okay ma'am, thank you ma'am.